முன்பிணை மனு தள்ளுபடி செய்யப்பட்டதை அடுத்து நடிகை கஸ்தூரியை கைது செய்ய காவல்துறையினர் தீவிரம். உத்தரப்பிரதேசத்தில் அரசு பணியாளர் தேர்வாணைய தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் காவல்துறை தடுப்புகளை உடைத்து போராட்டம். சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக அமைக்க உள்ள கூட்டணியில் பாஜக இடம் பெறாது என எடப்பாடி பழனிசாமி விளக்கம். மாணவர்கள் விரும்பினார் இளங்கலை பட்டப்படிப்பை முன்கூட்டியே முடிக்கும் புதிய திட்டம் விரைவில் நடைமுறை. பல்கலைக்கழக மானியக் குழு தகவல். கணினி அறிவியலை தனி பாடமாக்கி கணினி பட்டதாரிகளை ஆசிரியர்களாக நியமிக்குமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக நீர் திறப்பு குறைக்கப்பட்டதால் நீர்மின் நிலையங்களில் மின் உற்பத்தி 134 மெகாவாட்டாக சரிவு. ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் உரிய சிகிச்சை அளிக்காததால் இளம்பெண் உயிரிழந்ததாக கூறி உறவினர்கள் சாலை மறியல் போராட்டம். கடலூரில் சாலையில் சுற்றித் திரிந்த மாடுகளை பிடித்து உரிமையாளர்களுக்கு தண்டம் விதித்து மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை. புதுக்கோட்டை அருகே அங்கன்வாடி நடுவத்தின் சமையலறை மேற்கூரை பூச்சு பெயர்ந்து விழுந்து விபத்து. நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய குழந்தைகள். ஜனநாயக கட்சியிலிருந்து குடியரசுக்கு கட்சி தாவிய துளசி கப்பாட் அமெரிக்க உளவுத்துறை தலைவராக நியமனம். ட்ரம்ப் அறிவிப்பு.